الحمد لله رب العالمين، وأفضل الصلاة وأتم التسليم على سيد المرسلين محمد النبي الأمي وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. صدق الله العلي العظيم. இவ்வுலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் ஹஸ்ரத் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் தோழர்கள், குடும்பத்தினர்கள், கியாமத் நாள் வரையிலும் வரவிருக்கும் நல்லோர்கள் அனைவரும் மீதும் உண்டாவதாக. புனித ஜும்மாவின் கடமையை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அன்பு சகோதரர்களே, எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா நிலைமைகளிலும் எம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுவை அஞ்சு பயந்து வாழுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் நசீஹத் செய்து கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்து, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு படைப்பினங்களையும் படைத்து, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தான் நாடியவாறு தன்னுடைய இஷ்டப்படி இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ள படைப்புகளையும் அல்லாஹ் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் படைக்கப்படுவதற்கு முன்னால், இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னால், இந்த உலகத்தை நான் எப்படி படைக்க வேண்டும், மனிதர்கள் உங்களை நான் எப்படி வடிவமைக்க வேண்டும் என்றதை பற்றி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா யாரிடத்திலையும் மஷூரா கேட்கவும் இல்லை, நாங்க யாரும் அல்லாஹ்வுக்கு அபிப்பிராயம் சொல்லவும் இல்லை. லா யுஸ்அல் அம்மா யஃஅல் வஹும் யுஸ்அலூன். அல்லாஹ் நாடியதை அவன் இஷ்டப்படி செய்வான். நீ ஏன் இப்படி செஞ்சாய், நீ இப்படி செய்யாம அப்படி செய்ய இருந்துச்சு என்று சொல்லி கேட்கறதுக்கு அல்லாஹ்விடத்துல யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. வஹும் யுஸ்அலூன். ஆனா மனிதர்களாகிய நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயற்பாட்டை பற்றியும், எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளை பற்றியும், நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளை பற்றியும் வஹும் யுஸ்அலூன், அல்லாஹ் எங்கள்கிட்ட கேட்டே தீருவான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் உண்ட நாடினால் அவன் நாடுவான், செய்து முடிப்பான். குன் ஃபயகூன், அவனுடைய நாட்டம் அடுத்தது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்து முடிப்பது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த படைப்புகள் எல்லாத்தையும் தன்னுடைய இஷ்டப்படி தன்னுடைய நாட்டப்படி படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த படைப்புகள் அனைத்தும் அல்லாஹ்வை விளங்கி வைத்திருக்கின்றது. நான் எப்படி அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வை எப்படி நான் துதி செய்ய வேண்டும், அல்லாஹ்வை எப்படி புகழ வேண்டும் என்பதை பற்றி அறிவு அறிவு அவர்களுக்கு இருக்கின்றது. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ. உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்துணை வஸ்துகளும், மிருகங்களாக இருக்கலாம், செடிகளாக இருக்கலாம், கொடிகளாக இருக்கலாம், தன்னுடைய பார்வைக்கு விளங்கக்கூடிய படைப்பினங்களாக இருக்கலாம், தன்னுடைய பார்வைகளுக்கு அப்பால் பட்டவைகளாக இருக்கலாம், யுஸப்பிஹு பிஹம்தி, எல்லாமே அல்லாஹ்வை துதி செய்து கொண்டிருக்கின்றது. எல்லாமும் எல்லாமே அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கின்றது. வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும், அவைகளுடைய துதியையும் அவைகளுடைய நினைவூட்டலையும் படைப்பினங்கள் உலக வஸ்துகள் எப்படி அல்லாஹ்வை வழிபட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதையும் மக்களே நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்கள். உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா வஸ்துகளும் அல்லாஹ்வை துதி செய்து கொண்டு புகழ்ந்து கொண்டு வழிபட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த படைப்பினங்களுடைய வழிபாட்டை, அந்த படைப்பினங்களுடைய புகழை, அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை எப்படி அடைந்து கொள்கின்றது என்பதை பற்றி மக்கள் நாம் விளங்கிக் கொள்ள மாட்டோம். குல்லுன் கத் அலிம ஸலாத்தஹு வ தஸ்பீஹா. உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு படைப்பினங்களுக்கும் அந்த அறிவு இருக்கின்றது. எந்த அறிவோ? நான் எப்படி என்னுடைய ரப்பை சந்தோஷப்படுத்த வேண்டும், நான் எப்படி என்னுடைய ரப்பை புகழ வேண்டும், திக்ர் செய்ய வேண்டும், அவை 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 ஏவப்பட்ட விதத்தில் அவைகள் அல்லாஹ்வை துதி செய்து கொண்டும் புகழ்ந்து கொண்டும் வழிபட்டு கொண்டும் இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனித அல் குர்ஆனில் சொல்லுகின்றான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மனிதர்களாகிய நாம் எப்படி அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த வேண்டும், எப்படி அல்லாஹ்வுடைய முஹப்பத்தையும் நெருக்கத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான முறையையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி தந்திருக்கின்றான்.
கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, மனிதர்கள் நாம் அல்லாஹுவை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான ஒரு வழியை காட்டி தந்திருக்கின்றான். அதற்கான ஒரு முறையை நமக்கு காட்டி தந்திருக்கின்றான். அது ஒரே ஒரு முறைதான், அதற்கு இரண்டாவது ஒரு முறை கிடையாது. இப்படித்தான் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று ஒரு முறை தான் இருக்கின்றது, மற்றொரு முறை நமக்கு கிடையாது. அந்த முறை என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீனுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய புனித இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கின்றான். அந்த இஸ்லாத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ்வை நமக்கு சந்தோஷப்படுத்த முடியும், அல்லாஹ்வை திருப்திப்படுத்த முடியும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். இந்த முறை இல்லாமல் வேறு எந்த முறையிலும் ஒரு மனிதன் நல்லது செய்யலாம். அந்த நல்லவைகளுக்கு உலகம் எந்த பெயரையும் சூட்டிக் கொள்ளலாம். அந்த நல்ல விடயங்களுக்கு உலகம் மனிதநேயம் என்று சொல்லலாம், உலகம் கருணை கண்டவர் என்று சொல்லலாம், வாரி வழங்கக்கூடியவர் என்று சொல்லலாம். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த நல்ல செயல்கள் எல்லாம் தீனுல் இஸ்லாம் என்ற சேனலுக்குள்ளால் அமையாவிட்டால் ஃபலை யுக்பல மின், அவர்களிடத்தில் இருந்து அந்த நல்ல அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வஹும் ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன், அவர்கள் நாளை கியாமத்துடைய நாளில் அதற்காக வேண்டி நன்மைகள் கொடுக்கப்பட மாட்டார்கள், கூலி வழங்கப்பட மாட்டார்கள். நாளை கியாமத்துடைய நாளில் தீனுல் இஸ்லாம் என்று ஒன்று இல்லாததினால், ஒன்று பெற்றுக்கொள்ளப்படாததின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பற்றி சொல்லும் போது சொல்கின்றான், வஹும் ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன், அவர்கள் நாளை கியாமத்துடைய நாளில் நஷ்டவாளிகள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, உலக வாழ்க்கையில் என்னுடைய பார்வைக்கு பிற மதத்தவர்கள் எத்தனையோ நல்லவர்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் காஃபிர யுத்அமு மின் ஹஸனாதிஹி. ஒரு மனிதன் அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவனிடத்தில் இஸ்லாம் இல்லை, அவன் ஒரு மாற்று மதத்தவனாக இருக்கின்றான், அவன் நிறைய நல்ல விடயங்களை செய்கின்றான், நிறைய மக்களுக்கு உதவி செய்கின்றான், கருணை கொண்டவனாக இருக்கின்றான், அவன் நிறைய நல்ல மலர்களை செய்துகின்றான் என்றால் யுத்அமு மின் ஹஸனாதிஹி, அந்த நல்ல மலர்களின் மூலமாக அவன் இந்த உலகத்தில் உணவளிக்கப்படுகின்றான், அவனுடைய தேவைகள் பூர்த்தியாக்கப்படுகின்றது, அவனுக்கு இந்த உலகத்தினுடைய பல நூறு நியமத்துகளை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். ஆனால் வஹும் ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன், நாளை கியாமத்துடைய நாளில் இஸ்லாம் என்று ஒன்றை பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் அவர்கள் நஷ்டவாளிகள். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த தத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இவை பிரகாரம் நாம் செயல்பட வேண்டும். இதனுடைய நியமத்துக்கு நாம் அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்ய வேண்டும். சில பொழுது உலகம் பேசுகின்றது, இந்த தீனுல் இஸ்லாம், இந்த தீனுல் இஸ்லாம் இஸ்லாமிய மார்க்கம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் அறிமுகப்படுத்தப்பட்டதல்லவா? மனிதநேயம் உலகம் தோன்றியதிலிருந்து இருக்கின்றது. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, நான் அவர்கள் நினைப்பதை போல சில பொழுது நாங்களும் பேசிக் கொள்கின்றோம், ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பின்னால் தான் இந்த உலகத்தில் இஸ்லாம் தோன்றியதென்று. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இல்லை இல்லை, உலகத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவது மனிதன் ஹஸ்ரத் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பும் பொழுதே இந்த உலகத்துக்கு தீனுல் இஸ்லாத்தையும் அல்லாஹ் அனுப்பிவிட்டான். குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஅன் ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதன். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்லிவிட்டான், இந்த பூமிக்கு நீங்கள் செல்லுங்கள், இந்த பூமிக்கு நீங்கள் சென்றவுடன் ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதன், என்னிடத்தில் இருந்து இந்த தீனுல் இஸ்லாம் உங்களை வந்து சேரும். ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். இந்த தீனுல் இஸ்லாத்தை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்றால், இவை இந்த தீனுல் இஸ்லாத்தை உங்களுடைய வாழ்க்கையின் இலட்சியமாக, இந்த வாழ்க்கையாக நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்றால், ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், உங்களுக்கு எந்த பயமும் இல்லை, நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டிய தேவையும் இல்லை. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த உலகத்தில் சாதாரண சந்தோஷத்துக்காக வேண்டி, நிம்மதிக்காக வேண்டி, மனதில் இருக்கக்கூடிய அழுத்தத்தை இல்லாமலாக்க வேண்டியதற்காக வேண்டி, மனதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், மன அழுத்தம், மனதில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நீக்கிக் கொள்வதற்காக வேண்டி மனிதன் லட்சங்களை அள்ளி வீசுகின்றான். மனிதன் பல நூறு மைல்களை கடந்து செல்கின்றான். ஏன்? எனக்கு நிம்மதி வேணும், எனக்கு சந்தோஷம் வேண்டும், எனக்கு அச்சமற்ற வாழ்க்கை வேண்டும் என்பதற்காக வேண்டி. கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, குடும்பத்தில் இருந்து நிம்மதியாக இருக்க முடியவில்லை. மனிதன் குடும்பத்தை விட்டு செல்கின்றான். தன்னுடைய குழந்தைகளின் மூலமாக சந்தோஷம் கிடைக்கவில்லை, குழந்தைகளை பிரிந்து விட்டு செல்கின்றான். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, மனதில் ஒரு சந்தோஷத்துக்காக வேண்டி தான் பிறந்த, தன்னுடன் பிறந்த, தான் வளர்ந்த ஊரை விட்டு எல்லாம் மனிதன் நாடு கடந்து நாடு போயிற்று செலவழித்து அவன் சந்தோஷத்தை நாடும் உலகமாக இப்போது இருக்கின்றது. குர்ஆன் நமக்கு சொல்லுகின்றது, இஸ்லாத்தை நீங்கள் பின்பற்றுங்கள், இஸ்லாத்தை உங்களுடைய மார்க்கமாக எடுத்துக் கொள்ளுங்கள், இஸ்லாத்தை உங்களுடைய இலட்சியமாக எடுத்துக் கொள்ளுங்கள். ஃபலா கௌஃபுன், நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை, நீங்கள் அஞ்ச வேண்டிய தேவையில்லை. உலகத்தினுடைய போக்கை பார்த்து, உலகத்தினுடைய அந்த அசைவுகளை பார்த்து, உலகம் அறிமுகப்படுத்தக்கூடிய கவர்ச்சிகளை பார்த்து நீங்கள் பயப்படவும் தேவையில்லை, நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் இதனை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தீனுல் இஸ்லாம் கிடைத்ததை நினைத்து நாம் சந்தோஷப்படுத்த வேண்டும், நாம் சந்தோஷம் அடைய வேண்டும். சில பொழுது நாம் ஒரு முஸ்லிம் தாயினுடைய வயிற்றில் பிறந்திருப்போம், சில பொழுது நாம் அண்மையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கலாம். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, யார் எப்படி இருந்தாலும், யாருக்கு எப்படி இந்த தீனுல் இஸ்லாம் கிடைத்திருந்தாலும், நமக்கு பேர் வைத்தது அல்லாஹ். வஸம்மாக்கும் முஸ்லிமீன், அல்லாஹ் தான் எங்களுக்கு பேர் வைத்ததும் நீங்கள் முஸ்லிம்கள் என்று. எமக்கு முஸ்லிம்கள் என்று இந்த உலகம் பேர் வைக்கவில்லை அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால். எமக்கு முஸ்லிம்கள் என்று எம்மை சூழ உள்ளவர்கள் பேர் வைக்கவில்லை, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்களே எனவே நாம் உங்களுக்கு முஸ்லிம் என்று சொல்கின்றோம். இல்லை இல்லை, எமக்கு முஸ்லிம்கள் என்றும் பேர் வைத்தது அல்லாஹ். அல்லாஹ் தான் அந்த பெயரை நமக்கு சூட்டினான். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் யாரும் இந்த இஸ்லாம் கிடைக்க வேண்டும் என்று ஒரு சதம் நாம் செலவழிக்கவில்லை. யாரிடத்திலும் போய் கேட்கவில்லை இஸ்லாத்தை நமக்கு தந்துவிடு என்று சொல்லி. யாரிடத்திலும் போய் நாம் வேண்டிக் கொள்ளவில்லை இஸ்லாத்தை எனக்கு தந்துவிடு, நான் முஸ்லிமாக மரணிக்க வேண்டும் என்று. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு சதத்தையும் நாம் செலவழிக்கவில்லை, கோடியையும் நாம் செலவழிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தனிப்பட்ட இரக்கம், அல்லாஹ்வுடைய தனிப்பட்ட ரஹ்மத்தினுடைய பார்வையினால் நாம் இன்று முஸ்லிம்களாக அமைந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இன்று முஸ்லிம்கள் என்று நடமாடிக்கொண்டிருக்கின்றோம். அதற்கு நாம் அல்லாஹுக்கு சுக்ர் செய்ய வேண்டும். தான் இருக்கக்கூடிய இந்த மார்க்கம் சிறந்தது, இதுதான் என்னுடைய மார்க்கம், இதில் தான் எனக்கு சந்தோஷம் இருக்கின்றது, இதில் நான் நிம்மதி அடைகின்றேன், இதன் மூலமாக நாளை கியாமத்துடைய நாளில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவேன் என்ற மன திருப்தியும் அல்லாஹ்விடத்தில் மேலெண்ணமும் ஒரு முஸ்லிமுக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, சில பொழுது இந்த இஸ்லாத்தை இல்லாமலாக்குவதற்காக வேண்டி, இந்த இஸ்லாத்தில் இருந்து, இந்த மார்க்கத்தில் இருந்து மனிதர்களை தூரமாக்குவதற்காக வேண்டி உலகம் புதிய புதிய விடயங்களை நமக்கு அறிமுகப்படுத்தலாம். அதனுடைய அதற்கு பின்னால் யார் இருக்கின்றது எமக்கு தெரியாது. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, ஆனால் எம்முடைய சிந்தனைகளை நாம் சிதறவிடக் கூடாது. நாம் சிந்தனா கைதிகளாக மாறிவிடக் கூடாது. எம்முடைய சிந்தனைகள் சிறைப்படி சிறைப்பிடிக்கப்படக்கூடாது. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, உலகம் ஒவ்வொரு நாளும் புதிய ஒரு கவர்ச்சியை அறிமுகப்படுத்தும்.
புதிய ட்ரெண்டின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கும். உலகம் முன்னோக்கி கொண்டு போகும், உலகம் ஒன்றின் புதுமையின் பக்கம் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் அந்த புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். புனிதமான தீனுல் இஸ்லாம் உலகம் எதனை அறிமுகப்படுத்தினாலும் அந்த குர்ஆனுடைய ஹதீஸினுடைய ஒளிக்கு முன்னால் வைக்க வேண்டும். குர்ஆனுடைய ஹதீஸினுடைய அடிப்படைகளுக்கு முன்னால் வைத்து பார்க்க வேண்டும். அவைகள் இஸ்லாத்துக்கு தோதுவற்றுவதா, அவைகளை விட்டு நாம் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று வாழ்க்கையை பின்பற்றுவதற்கும் வாழ்க்கையில் சந்தோஷத்தை பெற்றுக் கொள்வதற்கும் யாரோ எவரோ எங்கேயோ சொன்ன சில பொழுது சில பேச்சுகளை நாம் வாழ்க்கையினுடைய தத்துவமாக எடுத்துக்கொண்டோம். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் எம்மை இழந்துவிடக் கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், இந்த உலகத்தில் அல்லாஹுவை தவிர மற்றவைகளை தோழர்களாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கைக்காக வேண்டி அவர்களை வாழ்க்கை சாதனங்களாக எடுத்துக்கொண்டு பொக்கிஷங்களாக எடுத்துக்கொண்டு இந்த உலகத்தை அவர்கள் ஆட்சி செய்ய முயற்சிக்கின்றார்கள் என்றால், கமசலில் அன்கபூத், அவைகள் எல்லாம் சிலந்திகளை போன்று. சிலந்தி என்ன செய்கின்றது? வீடு மூடியிருக்கக்கூடிய வீட்டில் பெரிய வலைகளை போட்டு வீடு கட்டுகின்றது. நீண்ட நாட்களுக்கு பின்னால் மனிதன் செல்லுகின்றான், தன்னுடைய அறையை திறக்கின்றான், பார்த்ததுடன் சிலந்து வலை வலைகள், ஐயோ சிலந்தி வலைகள் நிறைந்திருக்கின்றது என்று அந்த வீட்டை விட்டு அவன் ஓடிவிட மாட்டான். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, பார்ப்பதற்கு ஏதோ அந்த அறையை இந்த சிலந்தி வலைகள் ஆக்கிரமித்து அவைகளை கைப்பற்றி இருப்பதை போன்று தோற்றம் அளிக்கின்றது. ஆனால் வீட்டுக்கு உரிமையாளர் அவர் ஒரு கம்பை எடுக்கும் பொழுதே பல சிலந்தி வலைகள் பிந்து விழுது விழுகின்றது, உடைந்து விடுகின்றது. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இஸ்லாத்துடன் புதிதாக உருவா உருவாகக்கூடிய அந்த கவர்ச்சியான உலகத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலந்தி வலைகளுக்கு ஒப்பிடுகின்றான். இஸ்லாத்துக்கு முன்னால் அவைகள் ஒன்றும் இல்லை. சில நேரம் அவர்கள் ஊதி அழைக்க முயற்சிக்கின்றார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வெளிச்சத்தை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கின்றார். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, தீனுல் இஸ்லாம் கொடுக்கப்பட்டிருப்பதை நினைத்து நாம் பெருமைப்பட வேண்டும், சந்தோஷம் அடைய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாமத்துக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் ரொம்ப விசேஷமான மாதம், ஹிஜ்ரத்துடைய அமலை நினைவுபடுத்தக்கூடிய மாதம். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த நாட்களில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியவைகளில் ஒன்றுதான், இஸ்லாத்துக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கின்றது. அல்லாஹும் ரசூலும் எம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விடயங்களை பிறரிடத்தில் கையேந்தி நிற்கக்கூடியவர்களாக எம்மை விட்டு வைக்கவில்லை.
இன்னொரு கலாச்சாரம், இன்னொரு மதத்துக்கு பின்னால் ஓட வேண்டிய நிலைமை அல்லாஹ் எங்களுக்கு ஏற்படுத்தவில்லை. உங்களுக்கு உங்களுடைய உலக காரியங்களை அமைத்துக் கொள்ள திகதி வேண்டுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல் ஹிஜ்ரத்து ஃபர்ரகத் பைனல் ஹக்கி வல் பாத்தில். இந்த ஹிஜ்ரத் ஹக்குக்கும் பாத்திலுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசத்தை எடுத்து காட்டிய ஹிஜ்ரத்தாக இருக்கின்றது. ஃபஅர்ரிஹு பிஹா, அந்த ஹிஜ்ரத்தை வைத்து உங்களுடைய நாட்களை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, இன்னொரு மதம், இன்னொரு கலாச்சாரத்தின் பக்கம் தேவையுடையவர்கள் நாம். நாம் தேவையற்றவர்கள். நமக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கின்றது. நாம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டியவர்கள். அதானுடைய தேவை வருகின்றது. எப்படி இந்த மஸ்ஜிதுக்கு மக்களை அழைப்பது? பலரும் பல மஷூராக்களை சொல்லுகின்றார்கள். எந்த மஷூராவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், ஒவ்வொரு மஷூராக்களும் இன்னொருத்தருடைய கலாச்சாரம், இன்னொருத்தருடைய மதத்தை சார்ந்ததாக இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹவா, அவர்களுடைய ஆசை இருந்தது இஸ்லாத்துக்கென்று ஒரு தனித்துவம் வேண்டும் என்று. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, கனவில் காட்டப்படுகின்றது அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அதானுடைய முறையை கனவில் காட்டப்படுகின்றது. இஸ்லாத்தினுடைய தனித்துவத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை நினைத்து நாம் சந்தோஷம் அடைய வேண்டும். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய ஆடை கலாச்சாரமாக இருக்கலாம். யாரும் எப்படியும் உடுக்கலாம். எந்த காலத்திலும் இதுதான் நாகரிகம் என்று சொல்லிக்கொண்டு சுத்தலாம். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இஸ்லாம் நமக்கு அன்று ஆடை இப்படித்தான் இருக்க வேண்டும், உங்களுடைய ஆடை முறைகள் இப்படித்தான் அமைய வேண்டும் என்று நமக்கு காட்டி தந்திருக்கின்றது. அது மெலிந்ததாக இருக்கக்கூடாது, மெல்லியதாக இருக்கக்கூடாது, உங்களுடைய உடல் அவயவங்கள் தென்படும் அளவுக்கு இருக்கக்கூடாது. நீங்கள் அணிந்தால் உங்களுடைய உடல் உடலினுடைய தோற்றத்தை அது வெளிப்படுத்தக்கூடாது, பட்டு ஆடையாக இருக்கக்கூடாது. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படி ஆடைக்கென்றும் இஸ்லாம் தனியான ஒரு தனித்துவத்தை வைத்திருக்கின்றது. நீங்கள் மனிதர்களாகிய உங்களுக்கு மனிதன் என்ற அடிப்படையில் உங்களுடைய உடல் தேவையை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டிய தேவை வருகின்றது. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இஸ்லாம் அனுமதிக்கவில்லை யாருடனும் எங்கேயும் போய் உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இஸ்லாம் அதற்கென்றும் ஒரு தனித்துவத்தை வைத்திருக்கின்றது, அதற்கென்றும் மரியாதையை கொடுத்திருக்கின்றது, அதற்கென்றும் ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கின்றது. நீங்கள் திருமணம் முடிக்க வேண்டுமா? உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டுமா? நீங்கள் ஹலாலான முறையில் திருமணம் முடியுங்கள். நீங்கள் ஹலாலான முறையில் தீனின் பிரகாரம் வளர்க்கப்பட்ட பெண்ணிடத்தில் அந்த பெண்ணை தந்தையுடைய அனுமதியுடன் தந்தையினுடைய பொறுப்பில் இருந்து ஹலாலான முறையில் நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, அதற்கென்றும் இஸ்லாம் ஒரு முறையை வைத்திருக்கின்றது. கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, கவலை சில நேரம் கவர்ச்சியான புதுமையான ஒன்று உலகத்துக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது அதை நம்முடைய வாழ்க்கையாக மாற்றிக் கொள்கின்றோம்.
இன்று உலகம் யோசிக்கின்றது, மனிதனுடைய சிந்தனைகள் எல்லாம் ஒன்றாய் இருக்க வேண்டும். ஒரு கண்டத்தில் சிந்திக்கக்கூடியவனுடைய சிந்தனையும் இன்று இலங்கையில் சிந்திக்கக்கூடியவனுடைய சிந்தனையும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றது. அதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகின்றது. மனிதனுடைய சிந்தனைகள், முயற்சிகள், அவர்களுடைய தேவைகள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட வேண்டும். அவைகள் எல்லாம் ஒரே சிந்தனையாக இருக்க வேண்டும். வீட்டிலும் ஒரே சிந்தனை, பாடசாலையிலும் ஒரே சிந்தனை, மஸ்ஜிதிலும் ஒரே சிந்தனை, தூங்கும் போதும் ஒரே சிந்தனை. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, நமக்கென்று ஒரு முறை இருக்கின்றது. யாருக்கும் நாம் அடிமையாகிவிடக் கூடாது. நாம் முடிவெடுக்கின்றோம், இரவு எட்டு மணி ஆனால் என்னுடைய போனை நான் ஓரமாக்கி வைத்துவிட்டு தூங்குவேன், நடுஜாமம் நாலு மணிக்கு நான் எழும்புவேன் என்று முயற்சி செய்வேன். அந்த முடிவை நான் எடுப்பேன் என்றால் அந்த முடிவை எனக்கு நிறைவேற்ற முடியும், அதனை எனக்கு ஹயாத்தாக்க முடியும். பரவாயில்லை, இந்த உலகம் எதையும் சொல்லட்டும், பரவாயில்லை, இந்த உலகம் எப்படியும் மாறட்டும், எனக்கென்று ஒரு டிசிப்ளின் இருக்க வேண்டும், ஒரு முறை இருக்க வேண்டும், ஒரு தத்துவம் இருக்க வேண்டும், ஒரு ஒழுக்கம் இருக்க வேண்டும். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, சில வேளை சில பொழுது ஒரு நல்ல விடயத்தை ஒரு மனிதன் பார்க்கின்றான், நல்ல விடயத்தை அவன் செய்து கொண்டிருக்கின்றான், முக்கியமான ஒரு விடயத்தை செய்து கொண்டிருக்கின்றான், தந்தைக்கு அவன் மெசேஜ் அனுப்பி கொண்டிருக்கின்றான், இன்னும் ஒரு நோட்டிபிகேஷன் வருகின்றது. உள்ளத்தினுடைய கண்ட்ரோலை நாம் இழந்து விட்டோம், அந்த நோட்டிபிகேஷன் பின்னால் ஓடுகின்றோம். எம்முடைய சிந்தனைகள் இன்னொன்றின் பக்கம் செல்லுகின்றது. நாம் எதனை கவனம் கொடுக்க வேண்டும், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எதன் பின்னால் நாம் என்னுடைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாம் இழந்து விட்டோம். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இன்னும் நேரம் இருக்கின்றது, இன்னும் சந்தர்ப்பம் இருக்கின்றது. நாம் முடிவெடுப்போம். என்னுடைய வாழ்க்கையை நாம் தர்த்தீப் பண்ண வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை நான் ஒழுங்குபடுத்த வேண்டும். ஹிஜ்ரத்துடைய பாடத்தில் அவைகளை நாம் கற்றுக்கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருந்ததோ? ஆம், நிச்சயமாக தன்னுடைய பாதுகாப்புக்காக வேண்டும், இஸ்லாத்துக்காக வேண்டும் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்ததை இருந்தவாறு வீசிவிட்டு செல்லவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தவைகளை சரியாக முறைப்படுத்தி விட்டு சென்றார்கள். நான் கொடுக்க வேண்டிய கடனை எப்படி கொடுக்க வேண்டும், நான் செல்லும் பாதையில் எனக்கு யார் உதவி செய்ய வேண்டும், என்னுடைய உணவு தேவைக்கு நான் எப்படி செய்து கொள்ள வேண்டும், என்னை வரவேற்பதற்காக வேண்டி அந்த மதீனத்து மக்களை நான் எப்படி உருவாக்க வேண்டும் என்ற ஒழுங்குக்கு கீழால், என்ற ஒழுக்கத்தின் கீழால் இந்த டிசிப்ளினை கற்றுத்தந்த மார்க்கம் தான் புனிதமான தீனுல் இஸ்லாம். நாம் யாரிடத்திலும் இந்த ஒழுக்கத்தை போய் பெற்றுக்கொள்ள முடியாது. கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லா அமல்களும் எல்லா நல்ல அமல்களையும் நாம் செய்கின்றோம். இந்த இந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அமல்களையும் செய்யலாம், எந்த நேரத்திலும் செய்யலாம், எத்தனை அளவுகளையும் செய்யலாம். ஆனால் நம்முடைய உள்ளம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். இன்னல்லாஹ தய்யிப், அல்லாஹ் தூய்மையானவன், தூய்மையானதைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்.
கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, ஹிஜ்ரத்துடைய அமல் உலக வரலாறில் முக்கியமான ஒரு அமல், முக்கியமான ஒரு நிகழ்வு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா இம்ராஅத்தின் யுஸீபுஹா. எந்த மனிதன் தன்னுடைய ஹிஜ்ரத்துடைய பயணத்தை ஒரு பெண்ணை அடைவதற்காக வேண்டி அல்லது வேறு உலக காரியத்துக்காக வேண்டி ஆக்கிக் கொள்வானோ அவனுக்கு பெண் கிடைக்கும், உலகம் கிடைக்கும். ஆனால் அல்லாஹ்விடத்தில் நாளை கியாமத்துடைய நாளில் முஹாஜிராக எழுப்பாட்டப்பட மாட்டான், ஹிஜ்ரத் செய்தவனாக எழுப்பாட்டப்பட மாட்டான். அவன் கூட்டத்தோட கூட்டமாக ஹிஜ்ரத் செய்தான், நாடு விட்டு நாடு மாறினான். அவன் தனக்கு சொல்லலாம் நான் ஹிஜ்ரத் செய்தேன் என்று. ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அவன் ஒரு உலக தேவைக்காக வேண்டி நாடு விட்டு நாடு மாறினவன். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, எந்த அமலை செய்வதாக இருந்தாலும் உள்ளத்தில் தூய்மை பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. அஹ்லிஸ் தீனக் யக்ஃபிகல் அமலுல் கலீல். எந்த வெற்றியை நாம் விரும்புகின்றோமோ அந்த வெற்றியை அடைவதற்கு நாம் சின்ன அமலை அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கின்றோம் என்றால் அந்த அமலில் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றது. நூறு மனிதனுக்கு உணவு உணவு கொடுக்கின்றார், ஆயிரம் கணக்கு செலவழிக்கின்றார், அவரிடத்தில் மன தூய்மை பெற்றுக் கொள்ளப்படவில்லை என்றால் ஹபாஅம் மன்சூரா, புழுதியை போன்றுதான் அவருடைய அமல்களுக்கான கூலி கிடைக்கும். அதே ஒரு பெண், அவள் கெட்ட நடத்தை கொண்டவள், அவள் மோசமான நடத்தையில் இருந்தவள், ஒரு நாய்க்கு நல்ல எண்ணத்துடன் தண்ணீர் கொடுக்கின்றார் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெண்ணை மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்பிய வரலாறை நாம் பார்க்கலாம். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளா இருக்கலாம், மத்ரஸாவுடைய நிர்வாகிகளா இருக்கலாம், சமூக செயற்பாட்டாளர்கள் செல்லலாம். என்னுடைய பெயரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறது, இந்த ட்ரஸ்ட் இருக்கின்றது, நான் இத்தனை நலவுகளை செய்துவிட்டேன். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, ஆதரவு வைக்கப்பட வேண்டும் அல்லாஹ்வை மாத்திரம், அல்லாஹ்விடத்தில் மாத்திரம் கூலி எதிர்பார்க்கப்பட வேண்டும். எப்படி நல்ல அமல்களில் செய்வதில் அதிக ஆர்வம் வைக்கின்றோமோ அதை விட நூறு மடங்கு ஆர்வம் கொள்ள வேண்டும். என்னுடைய நல்ல அமல்களை எப்படி நான் பாதுகாக்க வேண்டும், இந்த தத்துவங்களையும் இந்த மாதம் நமக்கு கற்றுத்தருகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான தீனுல் இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்த கூட்டத்தில் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா அல்லாஹ், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு தந்துடுவாயா அல்லாஹ், நம்முடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக எம்மை ஆக்கி வைத்திடுவாயா அல்லாஹ். நாளை கியாமத்துடைய நாளில் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நசீபாக்கிடுவாயா அல்லாஹ். உலக முஸ்லிம்களுக்கு உன்னுடைய மக்ஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் ஆஃபியத்தையும் இஸ்திகாமத்தையும் இஸ்திக்லாஸையும் நசீபாக்கிடுவாயா அல்லாஹ். இரக்கமுடைய நாயனே, நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தைகளுக்கு உன்னுடைய மக்ஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் ஆஃபியத்தையும் நசீபாக்கிடுவாயா அல்லாஹ். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு தந்துடுவாயா அல்லாஹ். எம்முடைய பிச்சலங்களை புனிதமான தீனுல் இஸ்லாத்தில் வாழ்ந்து தீனுல் இஸ்லாத்தில் மரணிக்க தௌஃபீக் செஞ்சிடுவாயா அல்லாஹ். எம்முடைய துஆக்களை அங்கீகரிச்சிடுவாயா அல்லாஹ். வாஹிரு தஅவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.